ஓபிஎஸ் ஐயா உஷாராயிட்டாப்புலையா, பாசகவை நம்பி இருந்தா பாத்திரத்தை கையில கொடுத்து பாட்டு பாட விட்டுருவாங்கன்ட்டு sengottiayan விஷயத்துல அவங்களுக்கு வந்து சிலபஸ் நடத்தப்பட்டிருக்கு. sengottiayan அண்ணன் இந்த தேவ ஜெயந்திக்கு போனப்ப இந்த ஒரு மீட்டிங் ஒன்று நடத்துனாப்புல, அந்த மீட்டிங்ல அப்படியே ஒரே பூஸ்டிங்கா கொடுத்து தள்ளி இருக்காப்புல ஐயா ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும். கவலைப்படாதீங்க, உங்க ரெண்டு பேரால முடியாத விஷயத்த நான் முடிச்சுட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன் பார்த்துக்கல. உத்தரவு கொடுத்துருக்காங்கப்பா, ஒப்புதல் வாக்கு மூலமும் கொடுத்துருக்காங்க. என்னன்ட்டு கண்டிப்பா உங்க மூணு பேரையும் ஒன்னாக்கி உள்ளுக்குள்ள கூட்டிட்டு போக வேண்டியது என் பொறுப்பு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க செய்யறத நீங்க விடாதீங்க, அதே ஸ்டாண்ட்ல நில்லுங்க அப்படின்னு இருக்காங்க. அதனாலதான் ஐயா விடாம மறுபடியும் சேர்க்கிறியா இல்லையா, சேர்க்கலைன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்ற மாதிரி sengottiayan அண்ணன் சவாலை விட்டுருக்காப்புல. கடைசியில கதறி இருக்காரு, டே என்னை தூக்கிட்டாங்கடா, மொத்தமா ஒண்ணுமே இல்லாம முழுசா என்னைய பேத்தெடுத்து வெளில போட்டாங்க, இப்பயாச்சும் ஏதாச்சும் பேசுங்கய்யா அப்படின்னா பாயிண்ட் ஒட்டு பாயிண்ட் ஒட்டுன்னு சொல்லிட்டு அவங்க நைஸா அப்படியே நழுவி இருக்காங்கன்னு வைக்கல. அதுல இருந்து ஐயா ஓபிஎஸ்க்கு ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதனால அவரு இன்னொரு முடிவை எடுத்திருக்காரு. அதுக்காகத்தான் இந்த 15ஆம் தேதி வரையும் டைம். எப்படி இவங்க சேர்க்க மாட்டாங்கன்றது தெரியும், இருந்தாலும் அவங்க என்னைய சேர்க்க மாட்டாங்கன்றதை விட நான் அவங்கள ஏன் கூட சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி போயிட்டு வரல இல்லையா, அதுக்காகத்தான் இந்த ஒரு முடிவா கட்சி ஆரம்பிச்சோன்னு வண்டி எடுத்துக்கிட்டு நேரா போறதா ஒரு தகவல் பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தாடி கோபி. ஐயா ஓபிஎஸோட பஞ்சாயத்தை பார்ப்போம். அதுக்கு இடையில எடப்பாடி ஐயா மேல ஏறி நின்று sengottiayan ஆடு ஆடு ஆடி இருக்காப்புல. கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போனது இப்ப எல்லாரும் நினைச்சாங்க என்ன திடீர்னு இருந்திருந்தாப்புல இவர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு உருளா வண்டின்னு கிளம்பிட்டாப்புலன்னு பார்த்தா அடுத்து ஐயா பின்னாடி எடப்பாடியாரு விரட்டிக்கிட்டே வர்றாப்புலையா. அவர் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கார். அவர் ஏற்கனவே பிக்ஸ் பண்ணது sengottiayan அண்ணனை தூக்குன அன்னைக்கு அவர் பிக்ஸ் பண்ணிட்டாப்புல. நாம இவங்களை எப்படியாச்சும் பேசி கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும், அதனால கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை போடுவான். இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் ஐயா இந்த மாதிரி எல்லாம் பொதுக்கூட்டம் போட்டு நீங்க பார்த்துருக்கிய இல்லப்பா? அங்க எதுக்காக இப்ப இங்க போறாரு அப்படின்னா, எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து நமக்கு டவுன்ஃபாலா இருக்கோ அந்தந்த இடத்துல எல்லாம் வந்து ஐயா வந்து முட்டு கொடுக்கறதுக்காக தூக்கி வச்சு நிப்பாட்டி அதை ஸ்டடி பண்றதுக்காக போறாப்புல. ஆனா நீ என்னத்த பண்ணாலும் இதை உன்னால தூக்கவே முடியாது, உனக்கு இங்க நீ வாடி உனக்கு மணியாற்று அப்படின்ற மாதிரி அதை சொல்றதுக்காகத்தான் sengottiayan அண்ணன் விரட்டிக்கிட்டு நேராக கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்தது. உண்மையில கோபிச்செட்டிப்பாளையத்துல அவ்வளவு கூட்டம் கூட அப்படின்னு சொல்லி sengottiayan அண்ணனுக்கே தெரியாது. எப்படி திடீர்னு இப்படி ஒரு மிகப்பெரிய அந்த கடலுக்கு நடுவுல கோபிச்செட்டிப்பாளையத்துல திடீர்னு ஒரு பெரிய ஒரு ஓஷன் வந்துருச்சு, எப்படி இது நடந்தது அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கே வந்து தடுமாற்றம். அதை பார்த்ததுக்கு அப்புறம் பயங்கர ஏமாற்றமா போனது ஐயா எடப்பாடியாருக்கு தான். இதை மீறி நம்ம எப்படி, ஏன்னா சொல்லிட்டாப்புல, அதை பார்த்தோன்னே சொல்லிட்டார், என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, பக்கத்து ஸ்டேட்ல இருந்தனாலும் ஆளை கூட்டிட்டு வா, ஆனா அந்த கூட்டத்தை விட அதிகமான கூட்டத்தை நான் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி போனதுதான். அந்த கூட்டத்துல ஒருத்தர் வந்து இறந்துட்டாப்புல, ஒரே ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. அவருக்கு ஐயா வந்து 20 லட்ச ரூபா காசு உடனே போயிட்டு கொடுத்து, செத்தது யாரும் பார்த்து வீட்டுக்கே போயிட்டு அஞ்சலி செலுத்தி கையில காசு ஓலையை கொடுத்துட்டு, நீங்க தயவு செய்து எதுவும் பேசிடாதீங்க, நான் வந்துட்டேன், என்னால் முடிஞ்சதையும் நான் செஞ்சுட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க, யாரும் என்னைய வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஏற்கனவே கரூரில் நடந்த இன்சிடென்ட்டையும் இதையும் யாரும் கை கோத்து பேசிடாதீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஐயா முடிச்சுட்டு வந்துட்டாப்புல. இப்போ இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, உன்னைய விட்டு நான் போக மாட்டேன், என்னைய விட்டு நீ போகக்கூடாது அப்படின்றது அந்த உடன்பாடு. மற்றபடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படிலாம் கிடையாது. உனக்கு என்னைய விட்ட ஆள் இல்லை, எனக்கும் உன்னைய விட்ட வேற ஆளே இல்லை. கூட்டணின்னு ஒன்று வைக்கணுமா இல்லையா? தனியா நின்று நாளா போட்டி போட்டு எப்படியா ஜெயிக்கிறது? என்னைய ஒரு கட்சின்னு ஊருக்குள்ள வந்து ஏத்துக்க மாட்டாங்க. என்னையா நீ கட்சி நடத்துற, எப்பேற்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லி என்னை காரி துப்புவாங்க. அப்படின்றதுக்காகவும் போட்ட கூட்டணியாகவும் இருக்கலாம். இல்லைன்னா நீ கூட்டணி வைக்கல அப்படின்னா உன்னைய தூக்கி உள்ள வைக்கிறது கன்ஃபார்மு. ஒட்டுமொத்த ஃபைல்ஸும் டேபிள் மேல அப்படியே துள்ளிக்கிட்டு இருக்கு மீன் மாதிரி, எப்போ பிடிப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஒரு கட்டாய கல்யாணம்னு வைங்களேன் அந்த கூட்டணி. ஆனா அமித்ஷா ஐயாவே என்ன சொன்னார்னா, நிறைய பேர் இந்த கூட்டணிக்கு வருவாங்க. எப்படி ஐயா எடப்பாடி ஐயா இங்க சொல்றாரு மெகா கூட்டணி, அந்த மெகா கூட்டணி இங்கேயும் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய கால்குலேட்லாம் போட்டாப்புல. ஏன்னா அந்த கால்குலேஷன்ல தான் இப்போ அந்த சோசியல் இன்ஜினியரிங்லாம் பண்ணாங்க இல்லையா, இந்த கேஸ்ட் போனா என்ன, இந்த கேஸ்ட் இருக்கு, நாம இந்த சாதியை வச்சு நாம வந்து சமமா வந்து பிளே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கணக்கு வடநாட்டுல போட்டாங்க. அது அங்கே ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனா இங்க ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலை, எல்லாமே வந்து தொங்கி போய் உட்கார்ந்துருக்கு. எதையுமே அவங்களால வந்து தூக்கி நிப்பாட்டுறதுக்கான வழியே இல்லை. இந்த சொல்லுவாங்க இல்லை, இப்ப தாண்டா என் வாழ்க்கையில ஒரு ஒளி தெரியுது, அந்த ஒளிக்கு வேலையே கிடையாது. என்னைக்குமே பாசகவுக்கு தமிழ்நாட்டுல அந்த ஒளி வரவே வராதுன்னு வைங்கள, ஒழிச்சிடுறது தான், அந்த ஒழிச்சிடுறது வேற. இப்ப அதுக்காக வந்து அமித்ஷாவும் நிறைய அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு சின்ன கட்சி, குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன கட்சி, ஒண்ணும் இல்லை, நம்ம அண்ணன் ஜான் பாண்டியன், அண்ணன் கிருஷ்ணசாமி, இவங்களே வந்து எப்பா நான் வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு தரேன், இது வரைக்கும் வெளிப்படையா எங்கேயுமே எந்த இடத்துலையுமே பேசவே கிடையாது. தேமுதிக நாங்க ஜனவரியில தான் அறிவிப்பேன், அதுக்கு இடையில நான் என்ன அவசரம், நான் என்ன எங்கேயும் போய் மாட்டிக்கிட்டு இருக்கேன்னா என்ன, எனக்கு எதுவும் கட்டாயமா என் கழுத்து மேல யாரும் காலை வச்சிருக்காங்களா என்ன, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி அறிவிக்க. இதை நான் சொல்லலப்பா, அவங்களும் சொல்லலை. பட் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இது வரைக்கும் வந்து அவங்க வந்து டிமாண்டு பண்றதுக்கு ஆரம்பிச்சா. இப்போ வர அந்த சைடு இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி பயங்கர இன்டாக்டா இருக்கு. நீங்க அதான் உள்ளுக்குள்ள நிறைய வந்து உரசல் புரசல் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதெல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாலாம் இல்லை, ஆனா அதை ஸ்மூத்தா அவங்க ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. அதான் இதுக்கு முன்னாடி கூட அவனுக்குள்ள வந்து ஆட்சியில் பங்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்தது. இப்ப நமக்கு அப்புறமா அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோ, உங்க கூட நாங்க லேட்டா சண்டை போட்டுக்கிறோம், முதல்ல இவங்களை அடிச்சு வெளியில துரத்தி விடணும், அதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். இவங்க யாருமே இனிமேல் நினைச்சு கூட பார்க்கக்கூடாது அப்படின்றதுல அவங்க உறுதியா இருக்கா. உள்ளுக்குள்ள கொஞ்சம் சீட்டு பரம்லாம் ஓடிட்டு இருக்கு. ஓடுனாலும் எங்கேயும் எதுவும் கலண்டு போகாம இறுக்கமா ஒருத்த கையை ஒருத்த புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கா திமுக கூட்டணியில. இந்த பக்கம் எவங்க எப்ப குத்தலாம், எவன் காதை எப்ப அறுக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்குலயே இந்த கூட்டணி உட்கார்ந்து, ஒரு பயத்திலேயே கூட்டணி உட்கார்ந்துருக்குன்னு வைக்கல. ஏன்னா எப்ப புடிப்பாங்க, எப்ப உதைப்பாங்க, யாரு யாரை வந்து குத்துவாங்கன்னு சொல்லவே முடியாது. எப்ப வேணாலும் எது வேணாலும் மாறலாம். அதனால இதுக்கு முன்னாடி என்ன நினைச்சாங்க, இந்த கூட்டணியை தவிர வேற எந்த கூட்டணியும் போக முடியாது, போனா ஒண்ணு அங்கே போகணும், அங்கே இடம் இல்லை, அப்ப கடைசியில நம்ம கூட தான் கூட்டணி வரணும், இவங்க தனியா நிக்கிறதுக்கு தெம்பு இல்லை. ஆனா இப்ப அதுக்கு தான் ஒரு கூட்டணி புதுசா உருவாகி இருக்கு, அதுதான் தவெக. அந்த தவெக கொடுக்குற தலைவலி உண்மையிலேயே ஐயா எடப்பாடியா இருக்கு, தாங்க முடியல. இப்ப எல்லாரும் ஓப்பன் ஸ்பேஸ். அதான் என்னன்னா தேமுதிகவும் சரி, பாமகவும் சரி, ஏன் அண்ணன் ஜான் பாண்டியனும் சரி, இல்ல கிருஷ்ணசாமி அண்ணனும் சரி, எல்லாருமே தவெக பக்கம் போறதுக்கு யோசனை. அதான் போகலாம் அப்படின்னாலும் நீ தர்றியா அங்க போகவா, அந்த ஒரு இதுக்கு வந்து போயிட்டாங்க. உனக்கு ஓகே, எனக்கு விருப்பம் இல்லைப்பா, உனக்கு விருப்பம் இருக்கா? உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் அங்கே போய்க்கிறேன், நீ வேணா வந்து அங்கே வந்து ஜாயின் பண்ண, நீனு வேணா அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறன்றாங்க. கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் எல்லாமே இருக்கு. பாமகவுமே அந்த யோசனையில இருக்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஐயா அன்புமணி ஐயா அவருமே வந்து என்னத்தை இவங்க பக்கத்திலேயே போயிட்டு எப்ப பார்த்தாலும் எப்படி இவங்க நமக்கு மினிஸ்டர் பதவி கொடுக்க போறது கிடையாது, அதிகபட்சம் போனா ஒரு எம்பி பதவி, அதுவும் அடிச்சு பிடிச்சி இவங்க கிட்ட வாங்கணும். அதுக்கு பேசாம நம்ம அங்கே போயிட்டு உட்காந்துக்குவோம். எப்படி அங்கே போனா ஒரு 5-6 சீட்டு தேரும், அதாவது சீட்டு வாங்குறது அவ ஜெயிக்கிறது இல்லை, வாங்குறது தேரும். அப்படி வாங்குறப்ப அங்கே போயிட்டு உட்காந்துட்டோம்னா அதை வச்சு எதையாச்சும் பண்ணிட்டு போறோம். ஒண்ணுமே இல்லைனாலும் நாமளும் ஒரு பெரும் கூட்டணின்னு காமிப்போமே, நமக்கும் ஒரு பவர் அங்கே வரும்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவனுக்குள்ள எல்லாரும் இப்ப அதை வச்சு இந்த பூச்சாண்டியை காமிச்சு சோறு விட்டு வாங்கிடல, அந்த மாதிரி தவெகவை காமிச்சு அதிமுகவை பயமுறுத்துறதுக்கு எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஐயா ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை. என்ன மாதிரியான சூழ்நிலைன்னா, இங்கே இப்ப தனியா அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதா முடிவு பண்ணிட்டார். ஏன்னா கண்டிப்பா அவர் நம்மளை சேர்த்துக்க மாட்டார்ன்றது அவருக்கே நல்லா தெரியும். அவர் போயிட்டு இந்த டைம் கொடுத்து இழுக்கிறதெல்லாம் சும்மா அவர் வந்து செட்டப் பண்ணிக்கிறதுக்கு, மற்ற வேலைகளை பார்க்கறதுக்கு. ஆனா அப்படி அவர் கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுக்க தன்னோட கட்சியை டெவலப் பண்ணி அந்த கட்சியை வச்சு ஆட்சியை பிடிச்சி மறுபடியும் முதல்வராக அப்படிலாம் எதுவுமே அந்த பிளான்லாம் கிடையவே கிடையாது அவருக்கு. அவருக்கு என்னன்னா ஏதாச்சும் ஒரு பக்கம் போகணும். sengottiayan என்ன தனியாளா இருந்தாரு, அவர் தனியாளாவே போயிட்டு, அதாவது அவரே ஒரு பெரிய அசட்டா மாறி தவெகவில் போயிட்டு தன்னை ஜாயின் பண்ணிட்டார். ஆனா இங்க ஐயா ஓபிஎஸ்க்கு அந்த இது கிடைக்குமா? Same response. Sengottaiyan என்னன்னா ஒரு பெரிய ராஜதந்திரி, பழம்பெரும் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி பயங்கரமான அவருக்கு பின்னாடி நிறைய வெயிட்டேஜை கொடுத்து கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. ஆனா ஓபிஎஸ் ஐயாவுக்கு அதை கொடுப்பாங்களா? அந்த இதை வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவரு நிறைய சட்ட போராட்டம் பண்ணிட்டாரு, பொலிட்டிக்கல் போராட்டம் பண்ணிட்டாரு. இன்னும் சொல்ல போனா எனக்கு எதுவுமே வேணாம், என்னைய உன் கட்சியில மட்டும்னாலும் சேர்த்துக்க, எனக்கு பதவியே வேணாம் அப்படின்னு அவர் தான் சொன்னார். என் கூட இருக்கவங்களுக்கு மட்டும் கூட நான் உன்னை ஒண்ணுமே கேட்க மாட்டேன், நிபந்தனையே கிடையாது அப்படின்னு சொல்லி அதையும் வந்து உள்ளுக்குள்ள ட்ரை பண்ணார். பட் அந்த அளவுக்கு இறங்கி போனவரை இந்த இடத்துல வந்து செங்கோட்டையனுக்கு ஈக்குவலா வந்து சேர்த்துப்பாங்களா பார்ப்பாங்களான்னு பார்த்தோன்னா கொஞ்சம் கஷ்டம். இப்போ டிடிவி என்ன ஓகே சொன்னான்னு வைங்கள, அவங்க தாராளமாக வருவாங்க. ஏன்னா டிடிவி என்ன ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஸ்டாண்டு, எல்லாத்தையும் ஒரே அளவாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார். மோடியோடையும் சரி, இங்கே இவர் ஐயா எடப்பாடியோடையும் சரி, அப்போ என்ன ஸ்டாண்ட்ல நின்னாரோ இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை. இவர் தான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொன்னோன்னே உன் கூட்டணி எனக்கு வேண்டாம்யா, உன் கூட கூட்டணி சேர்றதுக்கு நான் பேசாம இருந்தேன், இவரை தலைவரை இவரை முதலமைச்சரா நான் முன்மொழிவேனா அப்படின்னு சொல்லி அவர் தனியாக கண்டு போயிட்டு அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார். இப்போ டிடிவி அண்ணன் உள்ள போறாரு அப்படின்னா கண்டிப்பா அது டிடிவி அண்ணனுக்கும் ஒரு பலம், டிவிகேக்கும் ஒரு பலம். இந்த ரெண்டு சேர்ந்தாப்புல சரிசமனிக்கு அங்கே அவரை எந்த இடத்துலையும் குறைச்சி யாரும் பேசிட முடியாது. அவரும் ஒரு கட்சி தலைவர். ஆனா ஐயாவை எந்த ரேஞ்சுக்கு பார்த்துப்பாங்க? ஸோ தனக்கு இந்த இடத்துல எதுவுமே நமக்கு செட் ஆகாது. அதாவது நமக்கு கடைசி நேரத்துல இருக்க வேண்டிய அந்த காலத்துல கொஞ்ச நாள் மரியாதையோட இருக்கணும். நமக்கு அந்த வேல்யூ மறுபடியும் எப்படி ரீகெயின் ஆகும்? அதாவது இப்போ என்ன மேட்டர்னா, இவரால் அவங்களுக்கெல்லாம் பலம், ஆனா அவரால் இவங்களுக்கு பலமா அப்படின்னு கேட்கறது அந்த கேள்விக்குறி பெருசா இருக்கு. ஐயாவுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தயவுசெய்து இண்டிவிஜுவலா நின்று போட்டி போட்டு ப்ரூவ் பண்ணார். எந்த விதமான ஒரு கட்சி பேக்ரவுண்ட் இல்லாம, கட்சி அந்த கொடி சின்ன எதுவும் இல்லாம தனி ஒரு மனுஷனா நின்று சம்பந்தமே இல்லாத ஒரு தொகுதியில நின்று சரிக்கு சமமா போட்டி போட்டு நல்லா கத்தா தோத்து போனாப்புல. ஐயா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல கத்தா தோத்து, அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. இப்ப அதே இது ஒருவேளை இப்ப ஐயா டிஎம்கேக்கு போனால் அவர் அந்த முடிவுல இருக்கிறதா ஒரு கேள்வி. ஏன்னா இவங்க சேர்த்துக்க மாட்டாங்க, அந்த பக்கம் போனா நமக்கு ஈக்குவலான அந்த இது கிடைக்காது. ஸோ நம்மளை ஒரு பெரிய இடத்துல வைக்கிறதுக்கு என்ன வேலை? ஆனா அவரும் அம்மா படத்தை பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்காரு. அந்த ஒரு விஷயம் அவர் ரொம்ப உறுத்துது. அவருக்கு அந்த ஒரு இடம் மட்டும்தான் இப்ப தடுக்குது. ஒருவேளை ஐயா வந்து போகலாம், போகாமலும் இருக்கலாம். பட் போகாம இருந்தா அவருக்கு வந்து எங்க வேற போறதுக்கு இடம் கிடையாதுன்றது தான் உண்மை. தனியா நிக்கணும், மறுபடியும் போய் பாஜக சேர்ந்து ஐயா எடப்பாடியை முதல்வரா முன்மொழிஞ்சு. ஆனா அதுக்கு பேசாம தாவேக்கால போயிட்டு இவங்க டார்ச்சருக்கு அவங்க டார்ச்சர் எவ்வளவோ பரவாயில்ல, அது வெளியில தெரியாமலாவது இருக்கும். இவங்க வெளிப்படையாவே அடிப்பாங்களே. இல்லை இது ரெண்டுமே வேண்டாம், நமக்கு ஏற்ற இடம், நமக்கு ஈக்குவலான ஒரு இடம் திமுக தான் அப்படின்னு அவர் டிசைட் பண்றாரு அப்படின்னா அதுக்கும் வழி இருக்கு. தெரியல என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா வெறும் 15ஆம் தேதி மட்டும்தான் டைம். 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் அறிவிச்சிருவாப்புல. பார்ப்போம். நன்றி.